செய்திகள் சென்னையில் நூத்தி இருபத்தி எட்டு மெட்ரோ நிலையங்கள் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது சபரிமலையில் வருகின்ற பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் படி ஏரியவுடன் ஐயப்பன் சுவாமியை தரிசிக்கும் வகையில் புதிய வசதி ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை தொடங்க உள்ள நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது தமிழகம் முழுவதும் பதினெட்டாயிரம் பள்ளி கட்டிடங்கள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் கரூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருநூத்தி இருபத்தி மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கினார் இந்தியா மீதான வர்த்தக வரி உயர்வு ஏப்ரல் இரண்டாம் தேதி அமலுக்கு வரும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மகளிர் விடியல் பயணத்திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இதுவரை அறுநூற்றி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு இலவச பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பூந்தமல்லி புறவழிச்சாலை முதல் போரூர் சந்திப்பு வரையிலான உயர்மட்ட வழித்தடம் அமைக்கும் பணிகள் முடிவடைந்தன என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது புதுக்கோட்டை திருவப்பூர் முத்துமாரியம்மன் சுவாமி கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார் தமிழகத்தில் காஞ்சிபுரம் ஈரோடு தருமபுரி சிவகங்கை தேனி கடலூர் நாகை ராணிப்பேட்டை கரூர் ஆகிய ஊர்களில் எழுபத்தி ரெண்டு கோடியில் ஏழுநூறு படுக்கைகளுடன் கூடிய புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் டெல்லியில் பெண்களுக்கு மாதம் தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குவதற்கான திட்டத்திற்கு அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மகளிர் தினத்தை ஒட்டி பிங்க் ஆட்டோ திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை எண்ணூரில் நடந்த படகு போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பங்கேற்றனர் சென்னையில் இன்று கடற்கரை கோடம்பாக்கம் இடையே புறநகர் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி இன்று நடைபெற உள்ளது மகளிர் தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சமூக வலைதள கணக்குகளை தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிஸ் கிராண்ட் மாஸ்டர் வைசாலி அவர்கள் நேற்று ஒரு நாள் கையாள்வதாக அறிவித்துள்ளார் தமிழகத்தில் வருகின்ற மார்ச் பதினொன்றாம் தேதி குமரி நெல்லை தென்காசி தூத்துக்குடி விருதுநகர் சிவகங்கை மயிலாடுதுறை தஞ்சை திருவாரூர் நாகை புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யேஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை ஒட்டி வேதாரண்யம் தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் வருகின்ற மார்ச் பத்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சியின் பட்ஜெட் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் வாக்காளர்களுக்கு தனித்துவமான எண் வழங்க அடுத்த மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இளநிலை மருத்துவப் படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு விண்ணப்பங்களில் இன்று முதல் திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் பில்லியின் விலை நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு க அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் மகளிர் தினத்தை ஒட்டி புராதன சின்னங்களை நேற்று இலவசமாக சுற்றி பார்க்கலாம் என்று தொல்லியல் துறை அறிவித்திருந்தது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த மாதம் இலங்கை செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை தீவுத்திடலில் நூற்றி பதிமூன்று கோடி மதிப்பீட்டில் இரண்டு தளங்களுடன் நவீன தொழில்நுட்ப வசலுடன் கூடிய கண்காட்சி மையம் உள்ளடக்கிய பொது சதுக்கப் பணிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் கர்நாடக சட்டப்பேரவையில் நேற்று அம்மாநில முதல்வர் சித்தராமையா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னை ஓஎம்சிஏ மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் கோயம்பேட்டில் மொத்த விற்பனை அங்காடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சோழிங்கநல்லூரில் அமையும் ஈட்டன் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவன மையத்திற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் திருப்பதியில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் பசுமை ஹைட்ரஜன் ஆலை திறக்கப்பட்டுள்ளதால் இரண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு கங்கை தேவி கோவிலில் பிரார்த்தனையில் ஈடுபட்டார் உலகளாவிய கூட்டுறவு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படவும் கரிமப் பொருட்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் துறைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சியில் குடிநீர் கட்டணம் செலுத்தாத வீடுகளில் குடிநீர் இணைப்பு துண்டிப்பு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது கோவை மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் மூலமாக வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது இன்று காலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரை சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தொடங்கிய நிலையில் பனிரெண்டாம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை வெயில் தாக்கம் கடுமையாக இருக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர் சென்னையில் வாகனங்கள் நிறுத்த வசதியில்லாத எண்பது ஹோட்டல்கள் மீது நடவடிக்கை எடுக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர் தாம்பரம் மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடியில் எழுபத்தி ஒரு புதிய திட்டப்பணிகளுக்கு நிதிக்குழு தலைவர் வெளியிட்டுள்ளார் தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் இந்தியாவின் பாரம்பரியம் கலாச்சாரத்தை வலுப்படுத்துகிறது என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்சியிலிருந்து மார்ச் முப்பதாம் தேதி முதல் மும்பை மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு நேரடி விமான சேவை தொடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்டோக்கள் வாடகை கார்களுக்கு காவல் உதவி கியூஆர் குறியீடுகளை வழங்கினார் சென்னை மாநகருக்குள் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமானப் பணிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது திண்டுக்கல் மாவட்டத்தில் அருள்மிகு லக்ஷ்மி நரசிங்க பெருமாள் திருக்கோவிலுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் ஒன்பதாம் தேதி குடமுழுக்கு நடைபெற உள்ளது சனாதனம் குறித்து பேசிய விவகாரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வழக்கையும் பதிவு செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு வருகிறார் என்று நாசா தெரிவித்துள்ளது மகளிர் குழுக்களுக்கு இதுவரை ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் வருவாய்த்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக ஐம்பத்தி ஒரு புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு க அவர்கள் குடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக அடுத்த மாதம் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது அனுமதியின்றி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்திய பாஜகவிற்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது இருபத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பனிரெண்டு புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்